Hello friends, welcome to Badrans world. வாங்க ஒரு சக்கை எப்போ பண்ணலாம். அதுக்கு வந்து ஒரு சக்கை எடுத்துருக்கிறேன். இப்போ சக்கை சீசன் தானே. இது வந்து கூழஞ்சக்கை. சக்கையும் வெல்லமும் போட்டிருக்கிறேன் அதில். இதை வந்து நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைக்கணும், தறி எதுவும் இல்லாமல். அதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே ஒரு பவுலில் போட்டுட்டேன். அது கூட கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். அப்புறம் இது வந்து இடியப்ப மாவு. இடியப்ப மாவு அதில் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். கட்டியாக, தண்ணி எதுவும் ஊற்றக்கூடாது. நல்லா திக்காக பிசைஞ்சு எடுத்துக்கணும். சக்கை நிறைய போட்டால் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்கும், அவ்வளோதான். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சக்கை நிறைய போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தட்டில் வந்து தேங்காவும் வெல்லமும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இதை தட்டி எடுத்துக்கலாம். இலையை வந்து லைட்டாக சூடு பண்ணி எடுத்துருக்கிறேன். அப்போ தான் இலை வந்து கீறாமல் இருக்கும். அதனால் அதில் கொஞ்சமாக வச்சுக்கலாம். அந்த மாவு எடுத்து வச்சு கையில் லைட்டாக தண்ணி போட்டு அதை வந்து நல்லா பருத்தி விட்டுக்கலாம். மிடில் கொஞ்சமாக தேங்காவும் சர்க்கரையும் வச்சுக்கலாம். இதை வந்து எல்லா சைடும் சேர்த்து கவர் பண்ணி எடுத்துக்கலாம். மடித்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு ஃபோல்ட் பண்ணி ரெண்டு சைடும் லைட்டாக மடித்து விட்டுக்கலாம். அப்புறமா நடுவில் கொஞ்சமாக மடித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பேக்கெட் மாதிரி வந்துடும். இது மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி எடுத்துக்கலாம். அது வந்து ஒன்று கூட பண்ணி காமிக்கிறேன். லைட்டாக கையில் தண்ணி தட் தொட்டு வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது தேங்காய் மட்டும் வச்சாலும் பரவாயில்லை, இல்லை தேங்காவும் சர்க்கரையும் வச்சாலும் பரவாயில்லை. இதுதான் நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால நான் தேங்காவும் சர்க்கரையும் வச்சு எடுத்துக்கிட்டேன். இதையும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு இது வந்து பலாவோட இலை. பலாவோட இலையோட பேக்கில் கொஞ்சமாக அந்த மாவு எடுத்து வச்சுக்கலாம். வச்சு அதை வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கணும், சுற்றி எடுத்துக்கணும். நல்லா சுற்றிட்டு அதோட அந்த கொண்டை இருக்குது, அதை வந்து அதில் குத்தி வச்சா போதும், அது அப்படியே பாக்கெட் மாதிரி நின்றும். அவ்வளோதான். இதை இப்போது ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி வந்து கொதிச்சிடுச்சு. ஸ்டீமரில் வச்சு எடுத்துக்கிறேன். இட்லி குண்டா இருந்தால் இட்லி குண்டாவில் வச்சுக்கலாம். நான் ஸ்டீமரில் வச்சுக்கிறேன். எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுக்கலாம். ஃபுல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டேன். இப்போ வந்து க்ளோஸ் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். வெந்து வரும்போது அதோட இலையோட கலர் வந்து மாறி இருக்கும். அது பார்த்தாலே தெரியும். இல்லை நல்ல மணமும் வரும். அவ்வளோதான், சக்கை இப்போ வெந்துடுச்சு. எடுத்துக்கலாம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் ஒரு வாட்டி இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சக்கை அப்பம் இந்த சீசனில் தான் பண்ண முடியும். சக்கை சீசனல் ஃப்ரூட்டுங்கிறதுனால சக்கை கிடைக்கும்போது எல்லோரும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், சக்கை இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சு. அது வந்து கொழுக்கட்டை, அதுவும் வெந்துடுச்சு. கொழுக்கட்டைக்கு நடுவில் நான் எதுவுமே வைக்கல, ஸ்வீட் எதுவும் வைக்கல. அந்த மாவோட ஸ்வீட்டு மட்டும்தான் அதில் இருக்கும். எல்லோரும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் இதை.